கணித மேதை சீனிவாச ராமானுஜர் இளம் வயதில் மரணமடைந்தவர். அவரது மரணத்தின் காரணம் விசித்திரமானவை. ராமானுஜனை லண்டன் வருமாறு பேராசிரியர் ஹார்வி அழைத்திருந்தார். ஆனால் கடல் கடந்து செல்லக்கூடாது என்கிற சம்பிரதாயம் காரணமாக அவர் செல்ல மறுத்துவிட்டார். ராமானுஜனை லண்டன் அழைத்து வரும் பொறுப்பை நெவில் என்னும் அறிஞரிடம் ஒப்படைத்தார் ஹார்வி. நெவில் எனும் கணித அறிஞர் சென்னை வந்து மிக கன்வின்ஸ் செய்து ராமானுஜரை லண்டன் வர அழைத்தார். ராமானுஜர் தன்னுடைய இறுதி முடிவு தன்னுடைய தாயார் எடுக்கும் முடிவு என கூறிவிட்டார். அந்த அன்னையின் கனவில் ஐரோப்பியர் மத்தியில் ராமானுஜர் இருக்கையில் அவரது தலையில் வட்டம் போன்ற ஒளி தெரிந்ததை தன்னுடைய குலதெய்வம் நாமகிரி தாயார் கொடுத்த உத்தரவு என நம்பி அவரை லண்டனுக்கு அனுப்பி வைத்தார். 1914இல் ராமானுஜர் லண்டன் கிளம்பினார். அப்போது அவருக்கு வயது 22. ஆனால் அவருக்கு அப்போதே திருமணம் ஆகியிருந்தது. அவருக்கு திருமணம் ஆகும்போது அவரது மனைவிக்கு வயது 10. அப்போதைய காலகட்டத்தில் பெண்கள் திருமணம் முடிந்த பின் தனது தகப்பன் வீட்டிலேயே வாழ்வார்கள். அவர்கள் வயதுக்கு வந்த பின்தான் கணவர் வீட்டுக்கு வந்து சேர்வார்கள். ராமானுஜனின் மனைவி வயதுக்கு வந்த பிறகு அவரது இல்லம் வந்துவிட்டார். அப்போது ராமானுஜனின் அன்னை அவர்களை எப்போதும் தனியாக இருக்க அனுமதிக்கவில்லை. அதன் பிறகு ராமானுஜர் சென்னை வந்தார். சென்னையிலிருந்து அவர் லண்டனுக்கு கிளம்புவதற்கு ஆயத்தமானார். ராமானுஜர் லண்டன் செல்ல முடிவானதும் அவரது நண்பர்கள் லண்டன் கிளம்புவதற்கு ஆயத்தப்படுத்துவோம் என்று அவர்களை கூறி கோட் வாங்குவோம், தொப்பி வாங்குவோம் என கூறி அலக்களித்து படாத பாடு படுத்திவிட்டனர். லண்டனில் டர்பன் அணிந்திருந்தால் கூட சக கணிதவியலாளர்கள் எதுவும் நினைத்து கொள்ள மாட்டார்கள் என்பது அவருக்கு தெரியவில்லை. ராமானுஜர் சுத்த சைவம். அந்த காலத்து விதிகளின்படி அவர் பிராமணர்கள் சமைத்ததை மட்டுமே உண்ண முடியும். அதனால் அவர் கப்பலில் அவரே சமைத்து சாப்பிட்டார். அது மட்டுமில்லாமல் ராமானுஜருக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அடுத்தவர் சொல்லிதான் அவருக்கு தெரிய வந்தது. அவர் கப்பலில் செல்லும் காலத்தில் கடும் குளிர். அது பிறர் அவருக்கு சொல்லும் போதுதான் கடும் குளிர் காலத்தில் படுக்கையில் உள்ள போர்வையின் அடியில் படுக்க வேண்டும் என்று அவருக்கு தெரிந்தது. அவர் ஊரில் உயர்கட்டில் மேல் படுத்திருப்பது போல் அவர் படுத்திருந்தார். அதன்பின் அவர் லண்டன் சென்ற பிறகு வறுமை அவரை வாட்டியது. அவரே சமைத்து சாப்பிட வேண்டும் என்பதால் காய்கறி வாங்க போக வேண்டும், சமைக்க வேண்டும் என்பது அவருக்கு சிரமமாகவே இருந்தது. அவர் 30 மணி நேரம் ஆராய்ச்சி செய்வதும் 20 மணி நேரம் உறங்குவதுமாக இருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு தடவை அல்லது இருவேளை மட்டுமே சமைத்து உண்டு வாழ்ந்து வந்தார். இதனால் அவரது உடல் மெலிந்து காணப்பட்டது.
பின் ராமானுஜர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர் இந்தியாவுக்கு பயணம் செய்வதற்கு அவர் உடல் தகுதியானது என்று மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட பின்பே அவர் சென்னை வந்து சேர்ந்தார். சென்னை வந்ததும் அவரது வீட்டில் அவரது தாயார் மட்டும் இருந்தார். அவர் மனைவி ஜானகி எங்கே என்று கேட்டார். அதற்கு அம்மா, அவளை நான் நாமக்கல்லிலேயே விட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்றார். அதற்கு ராமானுஜர் கடும் கோபம் கொண்டார். அதன் பின் தனது மனைவியையும் மாமியாரையும் சென்னைக்கே வரவழைத்தார். சென்னையில் கடைசி 3 ஆண்டுகள் ராமானுஜர் படுத்த படுக்கையாக இருந்த நிலையில் ஜானகி அவருடன் இருந்து கவனித்து கொண்டார். கடைசி 3 ஆண்டுகளும் ராமானுஜனின் கடைசி 3 ஆண்டுகளும் மனைவி ஜானகியுடனே கழிந்தது. ராமானுஜர் குறுகிய காலம் லண்டனிலிருந்து ஆராய்ச்சி செய்த போதிலும் அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் கணிதத்துறையில் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு 100 ஆண்டுகள் கழித்தும் இன்னும் பெருமை குறையாத அளவுக்கு குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கிறது. ராமானுஜர் சென்னை வந்து சேர்ந்தபோது அவரது உடல் நலம் மிக மோசமான நிலையில் இருந்தது. ராமானுஜருக்கு அரிசி, லெமன் ஜூஸ் அப்படின்னு ஜானகி அம்மாள் கொடுத்துட்டு வந்திருக்காங்க உணவாக. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வலி ஏற்படக்கூடிய சமயம் வெந்நீர் ஒத்தடமும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த வெந்நீர் ஒத்தடம் கொடுத்த பாத்திரம் கூட இன்னும் அவர்கள் நினைவாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. 1920இல் ராமானுஜர் தன்னோட 33வது வயதில் ஜானகி அம்மாள் மடியில் உயிரை விட்டிருக்காரு. ராமானுஜர் இறக்கும்போது ஜானகியின் வயது வந்து 21. அவர் இறக்கும் தருவாயில் என்ன சொன்னார் அப்படின்னாக்கி, நான் இறந்தாலும் என்னுடைய கணிதம் உன்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 1962ஆம் ஆண்டு ராமானுஜரின் 75வது பிறந்த நாளையொட்டி ஜானகி அம்மாருக்கு 20,000 ரொக்க பணமும் மாதம் 1000 பென்ஷன் வழங்கும் திட்டமும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இளம் விதவையான ஜானகி அம்மாள் தனது சகோதரன் வீட்டிலையும் சகோதரி வீட்டிலையும் மாறி மாறி இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு டெய்லரிங் கற்று டெய்லர் கடையை நடத்தி அவங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் 1962ஆம் ஆண்டு ராமானுஜரோட 75வது பிறந்தநாளையொட்டி அவருக்கு, அதாவது ஜானகி அம்மாளுக்கு 20,000 ரொக்க பணமும் மாதம் மாதம் 1000 பென்ஷனும் வழங்கப்பட்டு வந்திருக்கு. அரசாங்கம் ஜானகியை மறந்தாலும் கணித உலகம் அவர்களை மறக்க முடியவில்லை. புகழ்பெற்ற கணித அறிஞரான ஆண்ட்ரூஸ் பெர்னபாட் போன்றோர் சென்னை வந்த போதெல்லாம் ஜானகி அம்மாளின் தையல் கடைக்கு சென்று அவர்களை சந்திக்க தவறவில்லை. 1994இல் இறந்த ஜானகி அவரது இறக்கும் தருவாயில் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கி, ராமானுஜரின் நினைவில் வாழ்ந்த நான் அவரை சென்றடைய போகிறேன் என்று கூறி அவர் உயிர் நீத்தார்.